என்ன இவ்வளோ பெரிய சைஸா வளருது? இது டிஃப்ரெண்டா இருக்குது பாக்குறது.
இதெல்லாம் பாறை பாறை கல் அனுசரித்து கொடுப்போம். பண்ண பண்ண வளர்ப்புக்காரருக்கு எல்லாத்துக்கும்.
ஜோடி. வணக்க மக்களே, நான் உங்க Vlog Polama channel பேசிட்டு இருக்கேன். நீங்க எங்க வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா சேலம் மாவட்டம் முத்துநாயக்கன்பட்டி மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். வெள்ளிக்கிழமை சந்தைங்க. இங்க பயங்கரமான கூட்டம். காரவள்ளி சின்ன திருப்பதி சந்தையில் நம்ம ஆல்ரெடி பதிவு போட்டிருப்போம். அதை விட பார்த்தா இங்க பயங்கர கூட்டமா இருக்கு. நிறைய நாட்டு மாடுகளும் எருமைகளும் சிந்து மாடுகளும் ஜெர்சி மாடுகளும் எல்லா வெரைட்டியான மாடுகளுமே இங்க கொண்டு வந்துட்டு இருக்காங்க. மாட்டுகளை பத்தின விவரத்தை நம்ம போய் ஒவ்வொரு மாடா சொல்லி செக் பண்ணலாம். என்ன எப்படி எந்த ரேஞ்சில் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அண்ணா வணக்கம்ண்ணா.
ஆ வணக்கம், சொல்லுங்க.
அண்ணா இது என்ன மாடு கொண்டு வந்துருக்கீங்கண்ணா?
இது வந்து தெற்கு ரகம் ஏர் மாடு.
தெற்கு ரகம் ஏறு மாடு.
ம் காளைங்க.
இது வந்து கொண்டு போனா ஏறி கொண்டு போகலாம். எருதுங்க ரெண்டும்.
ஆமாம், காளை மாடு ரெண்டும்.
மற்றபடி ஹலோ ஓகேண்ணா.
உழவு வேலைக்கு யூஸ் பண்ணலாம், நல்லாயிருக்கும்.
நான் எந்த ஊர்ல இருந்து வரீங்க கொண்டு வரீங்க?
நாங்கள் இங்கே லோக்கலில் தான், தீவட்டிப்பட்டி
லோக்கல் தான். லோக்கல் மாடு தான் கொண்டு வந்துருக்கீங்க. ஆனால் காலைல எத்தனை மணிக்கெல்லாம் இந்த சந்தை ஆரம்பிக்கும்?
விடிய காலம் வந்து ரெண்டு மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். அதாவது எருமை மாடு, பசு மாடுங்க இதெல்லாம் வந்து விடிய காலம் ரெண்டு மணிலேருந்து காலையில் வந்து பத்து மணி வரைக்கும் இருக்கும்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. வியாபாரம் இந்த இந்த வாரம் சந்தை நிலவரம் எப்படிண்ணா இருக்கு? பரவாயில்லைங்களா?
பரவாயில்ல, நல்லா தான்.
எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க?
நாங்கள் பன்னெண்டு மாடு கொண்டு ஆ அந்த ரெண்டு மாடு தான் இருக்குது.
ரெண்டு மாடு கொண்டு வந்தீங்க. ரெண்டு மாடு தான் இருக்கு. எல்லாம் கட்டுப்படியான விலையில கொடுத்தீங்களா?
எல்லாம் கொடுத்தாச்சு. அனுசரித்து கொடுப்போம். பண்ண பண்ண வளர்ப்புக்காரருக்கு எல்லாத்துக்கும்.
ஓகேண்ணா. இந்த ஜோடி இந்த ஜோடி இருந்து எவ்வளோண்ணா?
இது ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டும் அறுபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்லிட்டு இருக்குது. ஃபைனலில் ஒரு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு தான்.
அறுபத்தஞ்சு பயங்கரமா இருக்கு. ரெண்டுமே இருக்கு. நல்லா பெரிய இதாக இருக்கு.
உழவு வேலைக்கு நல்லாயிருக்கும்.
உழவு வேலைக்கு மஞ்சளுக்கு
மஞ்சளுக்கு மற்ற ஏற்கால் பிடிக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் நல்லா இருக்கும்.
அமைதியா இருக்கும்.
நல்ல சாதுவான குணம்.
பாய்ச்சல்லாம் ஒன்றும் அந்த மாதிரி ஓகேண்ணா.
இல்லை பாய்ச்சல் இல்லை, நல்லா சாதுவான குணம்.
ரெண்டுக்கு எத்தனை பல்லுண்ணா?
ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஆறு பல்லு.
ஆறு பல்லு. அண்ணா வணக்கம்ண்ணா.
சரிண்ணா.
வணக்கம் வணக்கம்.
அண்ணா இந்த மாடு என்ன மாடுண்ணா?
காங்கேய மாடு.
காங்கேயம் மாடுண்ணா.
ஆ இப்போதான் பல்லு, ரெண்டு பல்லு.
பிரம்மாண்டமா கொண்டு வந்திருக்கீங்க.
நல்ல சைஸ் வரும், நல்ல முரடா வரும்.
ரெண்டு பல்லு தான். பா ஆனா பயங்கர சைஸா இருக்கு. ரெண்டு பல்லுன்னு சொல்றீங்க.
ஆமாம், பால் மயிலையில நல்ல அழகா வரும் மாடு. இங்கே பாருங்க.
நல்ல அழகு லட்சணமா இருக்கு.
ஆமாம், கண்டிப்பாக
முக லட்சணம்லாம் பார்க்கறதுக்கு பயங்கரமா இருக்கு. இந்த வாரம் சந்தை நிலவரம் இந்த வாரம் சந்தை நிலவரம் எப்படின்னா இருக்குது?
ஒரு சுமாராக தானே இருக்குது. ஆமாம் ஆமாம்.
சுமாரா தான் இருக்கு. ஆனா மாடுகள்லாம் நிறைய கொண்டு வந்திருக்காங்கண்ணா.
மாடு நிறையா இருக்குது, விலை இல்லைங்க.
விலை வந்து கம்மியா இருக்கு.
விலை இல்லைங்க. ஆமாம்
மற்றபடி ஆனா வந்து கூட்டமும் காலையில பார்க்கும்பொழுது நிறைய பேர் இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம், குறைஞ்சி
இப்போ கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வராங்க. வியாபாரம் உங்களுக்கு நீங்க ரெண்டு மாடு தான் கொண்டு வந்தீங்களா?
ஆறு மாடு கூடாங்க, ரெண்டு தான் இருக்குது.
ரெண்டு தான் இருக்குங்களா?
நாலு கொண்டாங்க.
பரவாயில்லைங்களா? பரவாயில்லைங்களா உங்களுக்கு?
ஏதோ சுமாராக. ஆ
வர வைக்குது. இந்த காஞ்ச காலன்றதுனால மாடு விலைலாம் கம்மியா இருக்குங்களா?
மழை இல்லை, ரெண்டாவது மா தீனி அதிகமாக காய்ச்சல்.
ஓகேண்ணா. ஆனா இங்க இந்த முத்துநாயக்கன்பட்டி மாட்டு சந்தைக்கு வந்தா வளர்ப்பு கன்னுட்டி வாங்க முடியும்.
வாங்கலாம், கண்டிப்பாக.
எவ்வளவு விலையில இருந்து வாங்கலாம்ண்ணா?
பத்தாயிரத்துலேருந்து வாங்கலாம். பத்தாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் வரைக்கும் கன்று இருக்குது.
பத்தாயிரத்துல இருந்து நல்ல கண்ணா வாங்கிக்கலாம்.
நல்ல கண்ணா வாங்கலாம்.
இது வீட்டுல வளர்த்துருந்தானா இல்லை நீங்க?
இது வியாபாரத்துக்கு வாங்கினது, காங்கேயத்தில் வாங்கினது.
ஓகேங்கண்ணா. ஆனா பயங்கரமா இருக்கு நான் கொண்டு வந்திருக்கிறது.
ஆமாம், பிரமாண்டமான மாடு.
பார்க்க கா எருது மாதிரி இருக்கு. பார்த்தோன்னா நான் அதான் நான் பார்த்தோன்னே எருதுன்னு நினைச்சிட்டேன், பார்த்தா இப்போ மாடுன்னு சொல்றீங்க.
ஆமாம், இப்போ தான் பல்லே தள்ளிக்குது. கண்டிப்பாக ஆமாம்.
பயங்கரமா இருக்கு பார்க்க. செனை இதுக்கப்புறம் கொண்டு போய் செனை சேர்த்திக்கலாம்.
காலை போட்டுருக்குது, காலை போட்டுருக்குது. செனை இருக்கா இல்லையான்னு தெரியல.
ம்.
நாற்பத்தேழு ரூபா விலை சொல்லுது.
இந்த சந்தைக்கு வந்தா நான் கண்ணுக்குட்டி வாங்கலாம்.
ஆமாம், கண்டிப்பாக.
நாட்டு மாடு கண்ணுக்குட்டி எவ்வளோ நேரம் இருக்கும் ரேட்டு?
கண்ணை பொறுத்து இருக்குது. நீங்கள் எந்த மாதிரி கண்ணு தேடுறீங்களோ அதை பொறுத்து.
என்ன வளர்ப்பு கண்ணுக்குட்டி ஒரு சைஸான கண்ணுக்குட்டி வாங்கணும்னா எவ்வளோ நேரம் இருக்கும்?
இருபது ரூபா போடணும்.
இருபது ரூபா.
ஆமாம்.
இருபது ரூபாயில நல்ல கண்ணா வாங்கிக்கலாம். ஆனா எல்லா மாடும் இங்க வருதுண்ணா. காங்கேயத்துல இருந்து
காங்கேயம் வரும், இப்போ அலிகர், சிந்து மாடு எல்லாமே வரும்.
ம் எல்லா மாடுமே கொண்டு வராங்க.
HF மாடு எல்லாமே வரும். எருமை கருமை எல்லாமே வரும்.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றி.
வணக்கம். என்னம்மா எவ்வளோ விலையா? என்ன மாடு?
நாலு
பால் மாடு. HF. ஹெச்எஃப்பா?
அச்சா
சரி, என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்க?
நாற்பத்தி மூணு ரூபா.
விலையா நாற்பத்தி மூணு ரூபா.
நாற்பத்தி மூணு ரூபா.
எத்தனை லிட்டர் பால் கறக்கும்?
நாலு பத்து கறக்கும்.
பத்து லிட்டர் கறக்கும். ஓகே. எத்தனை மணிக்கு சந்தைக்கு வந்தீங்க?
ஆறு மணி.
ஆறு மணிக்கு வந்தீங்க. எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க?
ரெண்டு.
ரெண்டு கொண்டு வந்திருக்கீங்க. ஒன்று வித்தாச்சா? கட்டுப்படியான விலைக்கு வித்துட்டீங்களா? இல்லை
குறைச்சி தான்.
குறைச்சி தான் போகுது. இது எவ்வளோ சொல்றீங்க இப்போ?
நாற்பத்தி மூணு.
நாற்பத்தி மூணு. எவ்வளோ கேட்குறாங்க?
முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு.
முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு ரொம்ப கம்மியாக கேட்குறாங்க. உங்களுக்கு வந்து விலை கட்டுப்படி ஆகாதுன்றதுனால ஒன்றும் கொடுக்காதீங்க.
ஆமாம்.
சரி, எத்தனை மணி வரைக்கும் இருப்பீங்க?
இன்னும் ஒரு மணி நேரம்.
ஒரு மணி நேரம் இருப்பீங்க. அப்புறம் ஒரு கிலோ சேல்ஸ் ஆயிடுச்சுன்னா.
போயிடும்.
எத்தனை மணிக்கு சந்தைக்கு வந்தீங்க?
ஆறு மணி.
ஆறு மணிக்கே வந்துட்டீங்க. ஒன்று வித்துருக்கு, இன்னும் ஒன்று விற்கல. அண்ணா வணக்கம்ண்ணா.
ஆமாம்பா.
அண்ணா, இது வந்து முத்தநாயக்கன்பட்டி சந்தைக்கு வந்திருக்கீங்க.
ஆமாம்.
இது என்ன வெரைட்டி மாடுண்ணா? புதுசா இருக்கு பாக்குறதுக்கு.
இது ஓங்கல் மேல்நாட்டு மாடு. ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆந்திரா மாடு, இந்த மகாராஷ்டிரா மாடு மாதிரி. அண்ணா பயங்கரமா இருக்கு. எத்தனை வருஷம் மாடுண்ணா இது?
இது வந்து
ரெண்டு வருஷம் மாடு. எப்படின்னா இவ்வளோ பெரிய சைஸா வளருது? இது டிஃப்ரெண்டா இருக்குது பாக்குறதுக்கு.
இதெல்லாம் பாறை பாறை கல்.
ஓ, டிஃப்ரெண்டா இருக்குது இது பாக்குறதுக்கு. நம்ம ஊர் மாடு மாதிரி இல்ல. இது எப்படி நான் எதுக்கு கொண்டு போகலாம்? அழகுக்கு சும்மா வளர்த்துறதுக்கா இல்ல வீட்டுல கொண்டு போய் டிஃப்ரெண்டா ஒரு மாடு எடுக்கணும்னா கொண்டு போகலாம்.
இது அழகு வீட்டு வளர்க்குறது தான். ஆமாம்.
மற்றபடி ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் இது பயன்படாது.
ஜல்லிக்கட்டு.
மற்றபடி ஏருக்கு கொண்டு போகலாமாண்ணா?
ஆ
ஆனா இதே சைஸ்ல ஒரு ஜோடி காலை போட்டா சரி.
ஆ ஜோடி போகலாம்.
நான் இதுக்கு எத்தனை வயசுண்ணா?
இது வந்து அஞ்சு வயசு ஆகும்.
அஞ்சு வயசு. கொஞ்சம் மிரளியா தான் இருக்குது.
ஆ ஒன்று இருபது சொன்னேன்.
என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்க? என்ன விலை என்ன விலை கேட்டுட்டு இருக்காங்க?
எண்பத்தஞ்சு.
எண்பத்தஞ்சுக்கு கேட்கறாங்க. நல்லா பிரம்மாண்டமா கொண்டு வந்துருக்கீங்க. ஓகேங்கண்ணா. எத்தனை மணிக்கு நான் சந்தைக்கு வந்தீங்க?
நம்ம நான் நாலு மணிக்கு வந்தோம்.
எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க?
அஞ்சு மாடு.
அஞ்சு மாடு கொண்டு வந்தீங்க. இது ஒன்று தான் இருக்கு. இதெல்லாம் வியாபாரம் ஆயிடுச்சு. பரவாயில்லையாண்ணா? ஓகேண்ணா. கட்டுப்படியான விலையில வித்தீங்களா? வித்தது சிந்து மாடு.
ஆ ஆ ஏழு மணிக்கு விலையா இருபத்தஞ்சி.
சிந்து மாடை கொண்டு வந்திருக்கீங்க. எவ்வளோ விலை சொல்லிருக்கீங்க? ஆ, இருபத்தஞ்சு. கட்டுப்படி ஆறு விலையில இல்லையா இருக்குது? விலை கம்மியாக சொல்றீங்களே.
கம்மியாக சொல்கிறேன்னா அந்த விலைக்கு போகுது, என்ன பண்ணலாம்?
விலை வந்து காஞ்ச காலகட்டத்தால குறைஞ்சி போயிடுச்சு விலை.
ஆ ஆமாம்.
எத்தனை லிட்டர் பால் கறக்கும்?
பால் ஏழு வரும்.
ஏழு லிட்டர் வரும்.
ஆமாம்.
எத்தனை பள்ளியா?
பல்லு இப்போ தான் முளைப்பல்லு.
பல்லு இப்போதான் முத பல்லு.
இதே வேணா ரெண்டு மூணு கண்ணுக்கு வச்சுக்கலாம், தாராளமாக வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம்.
அடுத்த கண்ணுக்கு பால் சேர்த்தி வரும்.
சேர்த்து வரும்.
எத்தனை மணிக்கு சந்தைக்கு வந்தீங்க?
ஏழு மணிக்கு
எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க?
ரெண்டு கொண்டு வந்தோம்.
ரெண்டு கொண்டு ஒரு ஜோடி வித்துட்டீங்க.
ஒரு மாடு விற்றுட்டோம்.
அதுவும் ஒரு மாடு. இது கண்ணு மாடு ஒன்று இருக்குது. பொட்டை கண்ணுட்டியா?
இது ஆ பொட்டைக்கல் ரெண்டு ஏற்றி இருபத்தஞ்சி.
ரெண்டும் சேர்த்து எவ்வளோ சொல்றீங்க? சரிங்க சரி, நன்றியா. ஐயா வணக்கம்யா.
ஆ சொல்லுங்கள்.
ஐயா எத்தனை மணிக்கு சந்தைக்கு வந்தீங்க?
காலையில் அஞ்சரை மணிக்கு வந்தோங்க.
காலைல அஞ்சரை மணிக்கு வந்தீங்க. என்ன ஊர் ஐயா நீங்க?
ஆ நாங்கள் மல்லியக்குட்டை.
மல்லிக்குட்டை. எங்கேயா இருக்குது?
ஆ அமராவதி பக்கத்தில்.
அமரகுந்தி பக்கத்துல.
ஆ
ஐயா நீங்க கொண்டு வந்த மாடு வந்து காங்கை மாடு.
காங்கேயம் மாடு.
காங்கை மாடு எத்தனை பல்லு?
இப்போ நாலு பல்.
நாலு பல்லு.
ம்
ஆஹ் எத்தனை வருஷம் இருக்கணும்?
நாங்கள் ஒரு மூணு வருஷம் இருக்கும்.
மூணு வருஷம் இருக்கும்.
ம் வளர்ப்புக்கு.
இது என்ன வளர்ப்புக்கா? எருதாட்டத்துக்கு கொண்டு போகலாம்.
ஆ கொண்டு போகலாம்.
ஜல்லிக்கட்டு பழக்கம்லாம் இல்லை இருக்கா?
ஜல்லிக்கட்டையும் போகலாம்.
ஜல்லிக்கட்டு பழக்கம் இருக்கு. மற்றபடி ஏறு உழுவுறதுக்கு வந்து ஜல்லிக்கட்டுக்கு எருதாட்டத்துக்கு கொண்டு போகலாம்.
இல்லை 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 இல்லை, ஏற்காடு கொண்டு போகலாம்.
ஆ பிரம்மாண்டமாக கொண்டு வந்துருக்கீங்க. சந்தையிலேயே பார்த்தா உங்க மாடு நல்லா கலக்கலா இருக்குங்க.
ஆமாம்.
ஆஹ் இது என்ன கலர்? கலரியா?
ஆ மயிலை.
மயிலை. மயிலை கலர் நல்லா இருக்கியா பாக்குறதுக்கு?
ம் ம் நாங்கள் ரொம்ப பாரம்பரியமாக வளர்த்துட்டு இருக்கோம்.
எத்தனை வருஷமா மாடு வளர்க்குறீங்க? பாரம்பரியமா வந்து மாடு வளர்த்திட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
ஆஹ் இந்த சந்தைக்கு வர்றது எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் இருபது வருஷம் வந்துருக்கோம்.
இருபது வருஷமா வந்துட்டு இருக்கீங்க.
ம்
ஐயா நல்லா இருக்கு உங்க காலை பார்க்க. நல்லா வீட்டுல வீட்டுல வளர்க்குனத நல்லா பத்திரமா பார்த்து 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 வளர்த்துருப்பீங்க.
ம் ஆ வீட்டில் வந்து. ம் ஆமாம்.
தீனி கட்டுப்படி ஆகாத விற்கிறீங்களா? இல்லை
அதெல்லாம் வேறு காலம் ஒன்றா இருக்குது, அதை பற்றி.
வேற காலை இருக்கிறதுனால வந்து சரி நிறையா வச்சு நம்ம மெயின்டைன் பண்ண முடியாதுன்றதுனால விற்கிறீங்க.
ம் ம்
ஐயா இந்த சந்தைக்கு வந்தால் கண்ணுக்குட்டி நல்ல கண்ணுக்குட்டியாக வாங்கலாங்களா?
வாங்கலாம் வாங்க.
எத்தனை மணிக்கு கண்ணுக்குட்டி வாங்கணும்னா வரணும்?
ஆறு மணிக்கு வரணும்.
ஆறு மணிக்கு வந்தால் நல்ல கண்ணுக்குட்டி வாங்கலாம்.
வாங்க.
ஓகே. காலையில் எத்தனை மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது ஐயா?
காலையில் மூணு மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
மூணு மணிலேருந்தே ஆரம்பிச்சிடுறாங்க.
ஆமாம் ஆமாம்.
எத்தனை மணிக்கு சந்தை முடியும்?
பன்னெண்டு மணி ஆயிரும்.
பன்னெண்டு மணிக்கெல்லாம் சந்தை முடிஞ்சிடும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வெயில் வர வர ஆளுங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டாங்க.
ஆமாம்.
இந்த வாரம் சந்தை பரவாயில்ல. எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க?
நாங்கள் இது ஒன்று தான் கொண்டாந்தோம்.
ஒன்று தான் கொண்டு வந்தீங்க. இன்னும் வந்து எவ்வளோ கேட்குறாங்கய்யா?
இது ஐம்பத்தையாயிரத்துக்கு கேட்குறோம்.
நீங்கள் எவ்வளோ சொல்கிறீங்க?
நாங்கள் அறுபது ரூபா சொல்கிறோம்.
இல்லை பயங்கரமாக இருக்குது. ஆனால் விலை ரொம்ப கம்மியாக கேட்குற மாதிரி இருக்குது.
ஆமாம்.
அதனால கட்டுப்படி ஆகாதனால இன்னும் நாங்கள் வணக்கம்மா.
ஆ
நான் எத்தனை மணிக்கு சந்தைக்கு வந்தீங்க?
ஏழு மணிக்கு வந்துடுவோம்.
ஏழு மணிக்கு கொண்டு வந்திருக்கீங்க. இது வந்து ஜல்லிக்கட்டு காளைங்களாண்ணா?
ஜல்லிக்கட்டு பல்ல ஆறு பல்லு.
எத்தனை பல்லுண்ணா? ஆறு பல்லு. என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்க?
ஐம்பத்தி ஏழு ரூபா சொல்கிறேன்.
என்ன விலைக்கு கேட்குறாங்க?
நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்குறேன்.
நாற்பது ரொம்ப கம்மியாக கேட்குறாங்க.
ஆமாம்
ஆனால் பிரம்மாண்டமாக இருக்கு. நல்லா பாய்ச்ச மாடு தான். ஜல்லிக்கட்டு போய் எருதாட்டத்துக்கு கொண்டு போனால் பயங்கரமாக விளையாடும் போல.
ஆமாம்.
இந்த சன்மாடு விலைலாம் குறைஞ்சிட்டு வருது. வெய்ய காலம் வர்றதுனால ரொம்பவே தீனி கட்டுப்பாடு இல்லாததுனால கம்மியாயிட்டே வருது.
ஆ ஆமாம்.
உங்களுக்கு எப்படி பரவாயில்லைங்க? எத்த ஒரே மாடு தான் கொண்டு வந்தீங்களா? இல்லை ஒன்று தான் இருக்குங்க.
ஆ அஞ்சு மாடு கொண்டாந்தோம். ஒன்று தான்.
ஓகேங்களா. எல்லாத்தையும் வித்துட்டீங்க.
வித்தாச்சு
பரவாயில்லையா? கட்டுப்படியான ரேஞ்சில் விற்றீங்களா? இல்லை
வித்தாச்சு வித்தாச்சு.
மக்களே வந்து இங்கே வந்து நிறைய மாடுகள் வந்து ஒருத்தவங்க வாங்கி கட்டி வச்சிருக்காங்க. அங்கே பார்த்துட்டு ரொம்ப நாள் கழிச்சு நான் இன்னைக்கு தான் பார்க்குறேன். நாட்டெருமை வந்து இங்கே இருக்குது. இதுதான் பார்த்துக்கோங்க நாட்டெருமை. இப்படி தான் இருக்கும் நாட்டெருமையோட ஸ்ட்ரக்சரு. காலெல்லாம் வெள்ளையாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கொம்பு இந்த மாதிரி தான் இருக்கும் நாட்டெருமைக்கு. பார்க்கவே நல்லா இருந்தது. ரொம்ப நாள் கழிச்சு நாட்டெருமையை பார்க்குறேன். இப்போலாம் நாட்டெருமையோட ரேட்டு கம்மியாக தான் போயிட்டு இருக்கு. ரொம்ப அதிகமான விலைலாம் இல்லை.
வணக்கம் ப்ரோ.
ப்ரோ ப்ரோ இது என்ன மாடு?
ப்ரோ நாட்டு மாடு, காங்கேய நாட்டு மாடு.
காங்கேயம். காங்கேயம் நாட்டு மாடு. இது ஜல்லிக்கட்டுக்கு மாடா இல்லைனா ஏறு பழக்கம்லாம் இருக்காண்ணா?
ஆ ஜல்லிக்கட்டுக்கு. அதில் ஜல்லிக்கட்டுக்கு எருதாட்டத்துக்கு.
எருதாட்டத்துக்கு ஜல்லிக்கட்டுக்கு பயன்படுத்தலாம்.
ஆ அப்புறம் நான் நாற்பது ரூபா சொன்னேன்.
விலை எவ்வளோ வருது? நாற்பது ரூபா சொன்னீங்க. காலையில் எத்தனை மணிக்கு வந்தீங்க?
நாங்கள் அஞ்சு மணிக்கு,
ஓகே ப்ரோ, இந்த சந்தை எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் ப்ரோ இருக்கும்?
மூணு மணிலேருந்து ஆரம்பிக்கிறாங்க.
மூணு மணிலேருந்து ஆரம்பிச்சிருக்கும். எத்தனை மணி வரைக்கும் இருக்கும் ப்ரோ?
எட்டு மணி எட்டரை வரைக்கும் இருக்கும்.
எட்டு எட்டரை வரைக்கும் இருக்கும். பரவாயில்லைங்களா? இந்த வாரம் சந்தையில் வந்து விலை நிலவரம் பரவாயில்லைங்களா?
பரவாயில்லைங்க.
ஓரளவுக்கு கூட்டம் பயங்கரமாக இருந்துச்சு ப்ரோ. மாடு கூட்டம் அதிகம்.
இந்த இன்னைக்கு கூட்டம் அதிகம் தான். இன்னைக்கு கூட்டம் அதிகம்.
போன வாரத்தை ஒப்பிடும்போது இந்த வாரம் கூட்டம் அதிகம்.
இந்த வாரம் கூட்டம் அதிகம்
விலைலாம் அனுசரித்து தான் கொடுக்குறாங்க மக்கள்.
கொடுக்குறேன்.
இப்போ இனிமேட்டு தீனி வந்து காஞ்சி போச்சு எல்லாமே.
ஆ
இனிமேட்டு ரேட் கம்மியாக இருக்குங்களா? இங்கே வந்தால் வாங்கலாமா?
ஆமாம், ரேட்டு கம்மியாக தான் கொடுப்பாங்க. இதுக்கு மேலே வெய்ய காலம் ரேட்டு கம்மியாக தான்.
ம். இதுக்கு எத்தனை பல்லு ப்ரோ?
நாலு.
நாலு பல்லு. இதை கொண்டு போனால் எருதாட்டத்துக்கு ஜல்லிக்கட்டு கொண்டு போகலாம்.
ஆ எருதாட்டத்துக்கு மெயினாக போடுவோம் நாங்கள்.
எருதாட்டத்துக்கு மெயினாக ஏற்கனவே போன மாடு எருதாட்டம்.
எருதாட்டத்துக்கு வச்சு ஆ மூணு நாலு அஞ்சு இடத்துக்கு போட்டு போகிறோம்.
நீங்கள் என்ன ஒரு ப்ரோ?
நாங்கள் மேட்டூர்.
மேட்டூர்லேருந்து இப்போ கொண்டு வந்திருக்கீங்க மாடு. என்ன விலையா அந்த மாடு?
விலையா முப்பத்தாறு ரூபா.
ஆ முப்பத்தாறு ரூபா.
ம்.
கண்ணு இப்போ தான் போட்டிருக்கேன். என்ன கண்ணு?
பொட்டக்கண்ணு.
ஒட்டை கண்ணாடி போட்டுக்குது.
ம்.
பரவாயில்லையா, விலை கம்மியாக கொடுக்குறீங்க?
ஆமாம், இது வியாபாரம் கம்மியாக கொடுக்கும்.
காஞ்ச காலம் ஆயிடுச்சு.
ஆமாம்,
இந்த வாரம் சந்தை பரவாயில்லைங்களா? வியாபாரம்லாம் ஓரளவுக்கு ஓரளவுக்கு தான்.
ஓரளவுக்கு தான் விற்கிது. ஆமாம்,
நீங்கள் எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க?
நான் ரெண்டு கொண்டு வந்தேன்.
ரெண்டு கொண்டு வந்தீங்க. ரெண்டுமே கறவை மாடா?
ஆ, ரெண்டு கறவை மாடு.
ரெண்டு கறவை மாடு. ஒரு மாடு வித்துட்டீங்களா?
ஒன்று கொடுத்துட்டேன்.
ஒன்று கொடுத்துட்டீங்க. அது எவ்வளோ கொடுத்தீங்க?
முப்பத்தையாயிரத்துக்கு.
முப்பத்தஞ்சு. இது இப்போ எவ்வளோ? முப்பத்தாறு சொல்றீங்களா?
ஆமாம், முப்பத்தி ஏழு சொல்கிறேன்.
எத்தனை லிட்டருக்கா பால் கறக்கும்?
பால் ஒரு எட்டு லிட்டர் இருக்கும்.
எத்தனை பல்லு?
பல்லு ரெண்டு பல்லு பொட்டக்கண்ணு.
சரி, என்ன ஊர்ல இருந்து வரீங்க?
துளசி நான் பக்கம்
துளசம்பட்டி பக்கம் தான். எத்தனை மணிலேருந்து வந்து இருக்கீங்க?
இங்கே ஆறு மணிலேருந்து இருக்கிறேன்.
ஆறு மணிலேருந்து இருக்கீங்க. ஒரு மாடு வித்தாச்சு, இன்னும் ஒரு மாடு இருக்கு.
ஆ.
சரிங்க, நன்றி. என்ன மாடு?
ம், சரி.
ஹெச்எஃப்.
சேர்க்க மாட்டேன்.
எத்தனை லிட்டர் பால் கறக்கும்?
பால் பத்து லிட்டர் வரும்.
பத்து லிட்டர் கறக்கும். நல்லா பெரிய சைஸாவே இருக்குது. எத்தனை பல்லுயா?
ஆறு
ஆறு பல்லு. சனியா இருக்குங்களா இல்லை?
சென அஞ்சு மாதம்
ஏன்னா அஞ்சு மாசம். பால் கறந்துட்டு இருக்கா? கறக்குது.
கறக்குது.
எத்தனை லிட்டர் கறக்குது?
பத்து.
பத்து. எத்தனை மணிக்கு சந்தைக்கு வந்தீங்க?
ஆறு மணிக்கு வந்து
எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க?
ரெண்டு.
ரெண்டு கொண்டு வந்தீங்க. ஒன்று வித்தாச்சா?
ஒன்று.
இன்னும் எத்தனை மணி நேரம் இருப்பீங்க சந்தையில?
இன்னும் அரை மணி நேரம்.
அரை மணி நேரம். அதுக்கப்புறம் வெயில் ஏறி போயிடும். அப்புறம் வீட்டுக்கு போக வேண்டியதுதான். சரியா, கட்டுப்படியான விலைக்கு கொடுத்தீங்களா? இன்னொரு மாடு கொண்டு வந்தீங்களே, அது எவ்வளோக்கு போணுச்சு?
ஆ, ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம்.
ஓகே, அது என்ன ஹெச்எஃப் அதுவும்?
அது
நீங்கள் வியாபாரியா இல்லை வீட்டிலேருந்து கொண்டு வந்தீங்களா?
வேலை வேலை.
வாங்கி விற்கிறீங்க. நல்லா இருக்கியா இந்த மாடு? எத்தனை பல்லு சொன்னீங்க?
ஆறு.
ஆறு பல்லு. ஓகே, சரி, நன்றி.
இங்க முத்துநாயக்கன்பட்டி சந்தையில வந்து எல்லாம் மணி கிணிலாம் அண்ணன் வந்து வித்துட்டு இருக்கிறாரு. இங்க வந்தீங்கன்னா மாட்டுக்கு தேவையான கயிறு, மாடு வாங்குறதுல எல்லாம் மாட்டுக்கு தேவையான கயிறு கீறு எல்லாமே விற்கிறாரு. வந்தீங்கன்னா பார்த்து வாங்கிக்கோங்க. முன்னாடியே இருக்காரு. பாத்தீங்கன்னா எல்லாமே மணி, ஆட்டுக்குட்டிக்கு மாட்டுக்கு எல்லாத்துக்கும் மணி விற்கிறாரு. வந்தீங்கன்னா கயிறு கடையில வந்து இங்க பார்த்து வாங்கிக்கோங்க. ஒரு வழியா வந்து சந்தையை வந்து ஓரளவுக்கு நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ண முடிஞ்ச வரைக்கும் கவர் பண்ணேன். அஹ் எல்லாருமே நல்லா தகவல்கள்லாம் கொடுத்தாங்க. அவங்களோட இதெல்லாம் போயிட்டாங்க. மாடுகளும் நிறையா வந்து இறங்கி இருந்துச்சு முத்துநாயக்கன்பட்டி சந்தையில. இந்த வாரம் நிறையவே மாடுங்க இருக்குன்னு சொல்லிட்டு, ஏன்னா வெய்ய காலம் ஆரம்பிச்சிருச்சு, இனி வந்து கட்டுப்படி ஆகாது, தீனி வந்து அவ்வளோ கிடைக்காது. அதனால சொல்லிட்டு வந்து மாடுகள் எல்லாம் வியாபா வியாபாரிகளும் சரி, வீட்டுல இருந்து கொண்டு வரவங்களும் சரி, கொண்டு வந்து கொண்டு வந்து அதிகமாக விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா தீனி கட்டுப்படி ஆகாதனால விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் காரணம், மெயினான காரணம். இந்த டைம்ல நீங்க வந்து மாடு வாங்குறது, நீங்க வந்து முத்துநாயக்கன்பட்டி சந்தையோ இல்லை சந்தை மாட்டு சந்தைக்கு போனீங்கன்னா கம்மி விலைக்கு மாடு வாங்கலான்றதை வந்து மக்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட கருத்தும் சொல்லலாம். என்னோட கருத்துமாவும் நீங்க எடுத்துக்கலாம். இதே மாதிரி தொடர்ந்து வீடியோ வரணும்னா மறக்காம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருங்க. நம்ம சந்தை வீடியோலாம் வந்து ரெகுலரா வந்துகிட்டே இருக்கும். நீங்க சப்போர்ட் பண்ணீங்கன்னா நம்ம வந்து நம்ம சேலத்தை வந்து கவர் பண்ணி என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கவர் பண்ணி போடலாம். உங்களோட சப்போர்ட் முடிஞ்ச அளவுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.